Welcome to Sarasus Samayal. சமீபத்தில் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு முறுக்கு வீடியோ கொடுத்தேங்க. அக்கா வந்து ரொம்ப நல்லா முறுக்கு ரொம்ப அழகாகவும் சுற்றிருந்தாங்க, ருசியாகவும் இருந்துச்சு. நீங்கள் எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ஆர்டரும் கொடுத்துருக்கிறதா சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம அவங்களோட ribbon pakoda recipe தான் பார்க்க போகிறோங்க. ரிப்பன் பக்கோடாவும் நமக்கு செஞ்சு காட்டியிருக்காங்க, அந்த ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரிப்பன் பக்கோடாவுமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆனால் ஒரே ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டுங்க, உங்களுக்கு வந்து ரெண்டு கிலோ ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா அனுப்புறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து கொரியர் சார்ஜ் வந்து நீங்கள் கால் கிலோ அரை கிலோ இதெல்லாம் கேட்டால் வந்து அந்த ஒரு கிலோவுக்கு என்ன சார்ஜோ அதே சிக்ஸ்டி ருபீஸ் தான் கால் கிலோவுக்கும் போடுறாங்க. அதனால் வந்து ரெண்டு கிலோ ஆர்டர் மினிமம் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு அனுப்புறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலும் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட முறுக்கு பாருங்க, ராகி முறுக்கு, சாதா முறுக்கு, ribbon pakoda, அப்புறம் மிக்சருங்க, எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மிக்சர் பார்த்தோன்னே ரெண்டு வாயில போடணும் போல தோணுது. நல்லா உப்பு காரம் பெருங்காயம் மணத்தோட மிக்சர் எல்லாமே அவங்ககிட்ட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் நீங்கள் ஒரே வெரைட்டியில் ரெண்டு கிலோ வாங்கலை அப்படின்னா கூட, இப்போ இதில் அரை கிலோ அதில் அரை கிலோ அதில் அரை கிலோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கினா கூட ரெண்டு கிலோவாக ஆர்டர் கொடுத்தா அவங்க அனுப்புறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற தகவலும் நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த ரிப்பன் பக்கோடாவே பார்த்துட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா அவங்ககிட்ட நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாங்க. அப்புறம் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ணி தாங்க வாங்கிக்கணும். அப்புறம் லோக்கலில் இருக்கவங்க வந்து கால் கிலோ அரை கிலோ இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேங்க, ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன் அந்த முறுக்கு வீடியோவில், இந்த ribbon pakoda வீடியோலையுமே கொடுக்குறேன். நீங்கள் வந்து கால் பண்ணி சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து சிட்டிக்குள்ளே தான் இருக்காங்க கரூரில், நீங்கள் போய் நேர்லேயே கூட வாங்கிக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் நீங்கள் நேர்லேயே கூட போய் வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம அவங்க ribbon pakoda எப்படி செய்கிறாங்க, அதோட அளவுகள்லாம் என்னென்ன இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க.
ஐயாறு இருபது அரிசி ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கிரைண்டரில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மையாக அரிசியாக அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. நூறு கிராம் பூண்டு எடுத்து அரைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. உப்பு தேவைக்கு எடுத்திருக்காங்க. காஞ்ச மிளகாய் ஒரு படிக்கு இருபது மிளகாய் எடுத்திருக்காங்க. காஞ்ச மிளகாயை நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இப்போ ஒரு வடிகட்டியில் சேர்த்துட்றாங்க. வடிகட்டியில் சேர்த்துட்டு கையிலேயே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு அதிலேருந்து அந்த பேஸ்ட் மட்டும் விழுகிற மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் கூட ribbon pakoda அச்சில் வந்து அடைச்சிரும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுறாங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு படி அரிசிக்கு நானூறு கிராம் பொட்டுக்கடலை எடுத்து அந்த பொட்டுக்கடலையை நல்லா மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கிட்டு அதை சலிச்சு எடுத்துக்கிறாங்க. பொட்டுக்கடலை மாவையும் இதோடு சேர்த்துட்டு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வெண்ணெய் எடுத்துக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறாங்க. உப்பு அரிசியிலேயே சேர்த்து அரைச்சி எடுத்துட்டாங்க, அதனால் உப்பு சேர்க்கலை. இதை நல்லா கையிலேயே வந்து இந்த அளவுக்கு பக்குவமாக பிசைஞ்சிருக்காங்க. இப்போ சுடுறதுக்கு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்குதுங்க. இப்போ அந்த காஞ்சிட்ருக்கிற எண்ணெயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துகிட்டு இப்போ அந்த மாவோடு சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா காஞ்ச எண்ணெய் தான் ஊற்றி இந்த மாதிரி மறுபடியும் கையில் நல்லா சொலட்டி பிசைஞ்சுக்கணுங்க. நம்ம மாவு பிசைகிற பக்குவத்தில் தான் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு பதமாக பிசைஞ்சிருக்காங்கன்னு நமக்கு அவங்க பிசையும் போதே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கிட்டாங்க. இப்போ பிசைஞ்சதை ribbon pakoda அச்சில் சேர்த்துக்கிறாங்க. இப்போ ribbon pakoda அச்சில் சேர்த்ததுக்கப்புறமா மேலே மூடியை போட்டுட்டு இப்போ பாருங்கள் கையிலேயே நல்லா இந்த மாதிரி நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றி விடுறாங்க. நல்லா பிட்டு பிட்டாகவே எண்ணெய்க்குள்ளே விழுகுதுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தான் இதை வந்து சுற்றி விடுறாங்க. நல்லா வெந்து இந்த மாதிரி லேசாக முதந்து வர்ற வரைக்குமே கரண்டியெல்லாம் போட்டு அவங்க டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. பொறுமையாக விட்டுட்டாங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அதுக்கப்புறமா தான் இப்போ கரண்டி போட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கிறாங்க. நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி பிரிஞ்சு நல்லா வெந்து வருதுங்க. நல்லா கரண்டியால் சொலட்டி சொலட்டி கொடுத்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருக்காங்க. இப்போ இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா இப்போ ஒரு வடிகட்டியில் எடுத்து போட்டுறாங்க. வடிகட்டியில் எடுத்து போட்ட உடனே வந்து பாத்திரத்தில் சேர்க்கலைங்க. நல்லா எண்ணெயை வந்து பொறுமையாக வடிய விட்டு அதுக்கப்புறமா தான் கீழேயும் ஒரு வடிகட்டி வச்சுருக்காங்க, அதில் சேர்த்து வைக்கிறாங்க. இப்போ அடுத்தாச்சும் இதே மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்ற ஆரம்பித்தோன்னே பாருங்கள் இடையில நிப்பாட்டவே இல்லை, நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அந்த எண்ணெயில் எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு சுற்றிடுறாங்க. கரெக்டாக ஒரு அச்சு போட்டால் ஒரு தடவைக்கு பிழியலாங்க. எண்ணெயோட சலசலப்பு இப்போ அடங்க ஆரம்பித்தோன்னே தான் கரண்டி போட்டு இப்போ நல்லா பெரட்டி விடுறாங்க. எண்ணெயில் போட்ட உடனே நல்லா நுரைச்சிட்ருக்கும். அந்த நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டி விட்டுட்டே இருக்காங்க. இப்போ கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வந்து சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி வடிகட்டி வச்சு பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. எடுத்து நல்லா ஒரு நிமிஷம் போல் இந்த மாதிரி வச்சுட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இருக்க வடிகட்டியில் சேர்க்குறாங்க. அடுத்தடுத்த ரிப்பன் பக்கோடாவும் இப்போ இதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பொறுமையாக அடுத்தடுத்த ரிப்பன் பக்கோடாக்களையும் நமக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், கலர் பார்க்கும்போதே அப்படியே பொன்னிறமாக நல்லா கோல்டன் கலராக வந்திருக்கு. சவுண்டும் உங்களுக்கு கேட்கும். நல்லா கரகரப்பாக இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருந்துச்சு. இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி தேவை அப்படின்னா நான் சொன்ன அளவுக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் முறுக்கு வீடியோவில் ஒரு படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு படி அரிசிக்கும் கிலோவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படி அப்படிங்கிறது வந்து கிலோவிலேருந்து நூற்றம்பது கிராம் குறையும், அவ்வளோதாங்க. அதே மாதிரி சுடுறதுக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணாங்க. கையில் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லைங்க. அருமையாக இருந்துச்சு.
இன்றைக்கி அக்கா செஞ்சு காட்டின இந்த ribbon pakoda உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள் எப்படி கரகரா மொறுமொறுன்னு இருக்குது. நல்லா பார்க்கும்போதே நல்ல கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். அருமையாக சுட்டிருக்காங்க.
அதே மாதிரி சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த பூண்டு பெருங்காய மணத்தோட ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ribbon pakoda உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் சொன்ன குவான்டிட்டியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். அவங்களோட நம்பர் ஸ்க்ரீன்லேயுமே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க. உங்களுக்கு எல்லாமே சேர்த்து கலந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா ராகி முறுக்கும் அவங்கக்கிட்ட சூப்பராக இருக்குங்க, சாதா முறுக்கும் நல்லா இருக்குது, மிக்சர் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஸ்வீட்டுங்க, ஸ்வீட்டில் வந்து மைசூர் பாகு லட்டு ரெண்டுமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.